குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் தலைமையில் புதிய கூட்டணி அமையுமா? இப்போதைய இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்ன? ttvdinakaran திரு ops அவர்கள் யாருடன் இணைவார்கள்? என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய ops ttvdinakaran புதிய கூட்டணியை உருவாக்குவார்களா? என்ன செய்வார்கள்? இதை பத்தி தான் இன்னைக்கு வந்து குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியா விஷயத்துக்கு போகலாம். அரசியல், இது வந்து அரசியல் தெரிஞ்சவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். அரசியல் தெரியாதவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அரசியல் தெரிஞ்சிருக்கணும். அதாவது பத்தொன்பது வயசு, அதாவது பதினெட்டு வயசு பூர்த்தியாகி பத்தொன்பது வயசு வந்த எல்லா குடிமகனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடிமக்களுக்கு ஓட்டுரிமை இருக்கு. அவங்க எல்லாருமே ஓட்டு போட போகலாம். பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஓட்டு போடுற உரிமையை வந்து இந்திய அரசாங்கம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து அரசியல் தெரிஞ்சுக்கோங்க. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் கடைசியில சட்டமன்ற தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல புதிய முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய முதலமைச்சர்னா இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த அதே முத கட்சி ஜெயிச்சதுன்னா அவங்களே மறுபடியும் முதலமைச்சரா பதவி ஏத்துக்குருவாங்க. இல்ல அப்படின்னா புதுசா ஜெயிச்சு வரவங்க பதவி ஏத்துக்குருவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் தலைமையில் புதிய கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, திமுகவோடையும் பாஜகவோடையும் நாங்க கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. மத்த எந்த கட்சினாலும் எங்களுடைய தலைமையை ஏத்துக்கிட்டு நான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னுடைய தலைமையை ஏத்துக்கிட்டு யார் வந்தாலும் நான் கூட்டணிக்கு தயார் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டே ரெண்டு கட்சியை தான் அவர் வந்து வேணான்னு சொல்லியிருக்கிறார். அவங்க கூட நாங்க போக மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஒன்னு திமுக, இன்னொன்னு பாஜக. இது ஒரு புறம் இருக்க, இப்ப அதிமுக பத்தி பேசுவோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா திரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி வந்து அமைஞ்சது. அந்த என்டிஏ கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா ttvdinakaran அவர்கள் வந்து இணைஞ்சாங்க.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்படியே இந்த கூட்டணி போய்கிட்டு இருந்த ஒரு சூழல்ல ttvdinakaran அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்பு கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சில நாட்களுக்கு முன்னாடி போயிட்டாரு. பல நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியிலிருந்து நான் விலகுறேன், ஏன்னா அமித்ஷா அவர்கள் தலைமையில நடைபெற்ற அந்த ஹோட்டல்ல நடைபெற்ற கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பங்கேற்கிறார். எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், ttvdinakaran அவர்கள், ஆனா ttvdinakaran அவர்கள் கூட அந்த கூட்டத்துக்கு வரலன்னு நான் நினைக்கிறேன். இவர் தலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியை வந்து அவங்க வந்து அறிவிச்சாங்க. ஆனா தினகரன் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி விலகிட்டாரு. ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி வந்து பல நாட்களுக்கு முன்னாடி விலகிட்டாரு. திருமதி சசிகலா அவர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேஸ் ஒண்ணு கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொதுச் செயலாளர் அதிமுக பொதுச் செயலாளர் கேஸ் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க, ttvdinakaran சொல்லிக்கிட்டு இருக்காரு, திரு ஓபிஎஸ் அவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய அரசியல்வாதி திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்எல்ஏ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருந்தாரு நேத்து, எல்லா நியூஸ்லயுமே வந்தது. இன்னும் பத்து நாட்களுக்குள்ள எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், எல்லாருமே விலகி போன ஓபிஎஸ் அவர்கள், இன்னும் சில நிர்வாகிகள், திருமதி சசிகலா அவர்கள் எல்லாரையுமே அதிமுகவுல ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பத்து நாள் கெடு கொடுக்குறேன். இப்போ தற்போதைக்கு அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாள் நான் கெடு கொடுக்குறேன், அப்படி அவங்க இணையிறதுக்கு முயற்சி இணைக்கலை அப்படின்னா நான் வேற மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பேன், ஒத்த கருத்துடையவர்கள் என்னுடைய கருத்துடையவர்கள்லாம் என் கூட வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. இது ஒரு புற பக்கம் போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி கே பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அந்த செயலாளர் பதவியிலிருந்தும் எல்லா பொறுப்புகள்ல இருந்தும் அவரை வந்து நீக்கி இன்னைக்கு வந்து லெட்டர் பேட்ல வந்து அறிக்கை கொடுத்து நியூஸா போய்கிட்டு இருக்கு. இப்ப அவரை வந்து நீக்கிட்டாரு. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதின்னு கூட சொல்லலாம். அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மூத்த அரசியல்வாதி எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களுக்கு முன்னாடியே அவர் எம்எல்ஏ ஆனார்னு நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டத்திலேயே வந்து எம்எல்ஏ ஆனார்னு நான் நினைக்கிறேன். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா அவரையே இவர் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இப்ப அடுத்து என்ன ஆகும்? இப்ப திரு செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில வந்து அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவர் ஒரு அமைப்பை உருவாக்குவாரா, அல்லது அவர் தினகரன் அவர் தினகரன் அவர் கூட போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல சேருவாரா, அல்லது அவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில அவர் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு, அதாவது அதிமுக மீட்பு கழக தொண்டர்கள் குழுன்னு சொல்லி ஒண்ணு வச்சிருக்காரு, அதுல போய் அவர் வந்து இணைவாரா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருமதி சசிகலா அவர்களுடைய அறிக்கை இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய அறிக்கை வந்துடும், அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இப்ப இந்த எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், இவருடைய இந்த அறிவிப்பு தொண்டர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அரசியல் வட்டாரத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்த போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மிக மூத்த அரசியல்வாதி, ஆஹ் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல்ல இருக்கிறாரு. ஆஹ் அப்படி இருக்கும்போது அவரையே இவர் நீக்கிறாரு அப்படின்னா அடுத்து அந்த கொங்கு மண்டலத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலாம் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் தான். இரண்டு மூன்று தொகுதிகள் மட்டும்தான் திமுக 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 கூட்டணி ஜெயிச்சது. மற்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட எம்எல்ஏக்கள் தான் ஜெயிச்சாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப போன வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து தனிச்சு போட்டிட்டாங்க. பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் இருபது தொகுதி இருபது எம்பி தொகுதிகளை வென்றிருக்கலாம்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த சில தலைவர்களை பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்ப இப்ப நேத்துமே கூட அதை வந்து இவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அப்படி கூட்டணி வச்சிருந்தோம்னா ஜெயிச்சிருந்திருக்கலாம், எல்லாரும் ஒன்றிணையணும். ஏன்னா தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு குறிப்பிட்ட சமுதாய வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை சூசகமா வந்து திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப தென் மாவட்டங்கள்ல பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா ttvdinakaran, ஆஹ் சின்னம்மா சசிகலா அவர்கள், திரு ஓபிஎஸ் அவர்கள், இவங்களெல்லாம் ஒன்றிணைச்சு போனாதான் நம்ம வந்து அந்த தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியில நம்ம வந்து வின் பண்ண முடியும். அப்படிங்கும்போது எல்லா தொகுதிகளையும் ஜெயிச்சு வந்தாதான் நம்ம ஆட்சி அமைக்க முடியும் என்று எல்லாரும் ஒன்றிணையும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கருத்தை தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து திருப்பி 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 நேற்று சொன்ன பேட்டியில வந்து சொன்னாரு. ஆனா அதை ஏற்றுக்கொள்ளாத திரு eps அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கட்சியிலிருந்து அவர் நீக்கிட்டாரு. இனி செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாரு? அவர் பாஜக தலைவர்களை மேலிடத்து டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திப்பாரா, சந்திக்க மாட்டாரா, அல்லது ஓ ஓபிஎஸ் கூட போய் இணைவாரா, இல்ல டிடிவியோடு இணைவாரா, இல்ல சின்னம்மா சசிகலா அவர்களை நேர்ல போய் சந்திப்பாரா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில தினங்கள்ல வந்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு பேட்டி கொடுத்த இந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்த திரு ttvdinakaran அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் என்ன தீண்டத்தகாதவரா, விஜயோட நாங்க ஏன் கூட்டணிக்கு போகக்கூடாது, அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சூசகமா ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டாரு. அதே நேரத்துல பிஜேபியை சார்ந்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஓபிஎஸ் ஓபிஎஸ் விஷயத்துல வந்து சில சில மாதிரி நடந்துகிட்டாரு, என்னோட விஷயத்துல அது மாதிரி நடந்துக்கிற மாட்டாருன்னு என்ன நிச்சயம், அண்ணாமலையால தான் நாங்க இந்த கூட்டணிக்கு வந்தோம், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையால தான் இந்த என்டிஏ கூட்டணிக்கு நாங்க வந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறாங்க, இப்ப பாஜக தலைமை என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறாங்க, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போறாரு? ஏன்னா இது அதிமுகவோட உள் விவகாரங்கள்ல வந்து அவர் வந்து தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் கூட்டணி அமைச்சாரு. அதை ஏத்துக்கிட்டு தான் திரு eps அவர்களும் கூட்டணிக்கு போனாங்க. இப்படி இருக்க ஒரு காலகட்டத்துல விஜய் அவர்கள் தலைமையில வந்து ttvdinakaran, ops இவங்கெல்லாம் போய் இணைவார்களா, செங்கோட்டையன் அவர்களும் விஜய் அவர்களுடைய தலைமையில போய் இணைவார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. இன்னும் சில தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல்ல தான் தேர்தல் வரப்போகுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னி வரக்கூடிய சில நாட்கள் சில மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களம் சூடு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவர் அவரை நீக்கியிருக்காரு. அவர் பதிலுக்கு இன்னும் அடுத்த பேட்டியில வந்து இப்போதைக்கு தற்போதைக்கு மகிழ்ச்சின்னு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன நீக்கினது வந்து மகிழ்ச்சி அப்படின்னு இருக்காரு. ஆனா அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்து இருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதி. அவருக்குன்னு சில மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க, சில எம்எல்ஏக்கள் கொங்கு மண்டலத்துல இருப்பாங்க. அப்ப அவங்களெல்லாம் அவர் ஒன்றிணைக்க போறாரா, இல்ல மூத்த அமைச்சர்கள்லாம் என்ன செய்ய போறாங்க? அதிமுகவோட மூத்த அமைச்சர்கள் இப்ப திரு ஓபிஎஸ் அவர்களுடைய கேஸும் வந்து கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. திரு eps அவர்களுடைய கேஸும் இரட்டை இலை சின்னம் யாருக்கு, தேர்தல் ஆணைய முடிவு, உயர் நீதிமன்ற தீர்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படின்னு பலவிதமான குழப்பங்கள் நிலவக்கூடிய சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் தலைமையில டிடிவியும் ஓபிஎஸும் இணைவார்களாங்கிறது ஆஹ் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இவர் விஜய் அவர்கள் தலைமையில எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆஹ் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு திரு திருமாவளவன் அவர்கள், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, திரு வைகோ அவர்கள்லாம் ஜாயின் பண்ணி அவரை முதலமைச்சர் வேட்பாளராக வச்சு ஒரு கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாங்க. அது ஒரு காலகட்டம். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவார், ஆனா வெற்றி பெற மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழக தல கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார், இவங்களாம் அவங்க கூட கூட்டணிக்கு போவாங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அரசியல் செய்தி ஏதோ டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இந்த அரசியல் செய்தி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள்ட்டையும் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.